இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கேட்டிருக்கோம். இந்த வண்டியோட செவன் சீட்டர் வெஹிக்கிள் லோ பட்ஜெட் நம்ம ANR CARS வச்சிருக்கோம். பெஸ்ட் வெஹிக்கிளாக இருக்கும். லோக்கல் நம்பரில் சிங்கிள் ஓனர், பதினேழு மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனரில் ஏசி ஒர்க்கிங் பக்காவான கண்டிஷனில் இருக்குது. விலை ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்டிருக்கோம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸில். எந்த வண்டிக்கு நம்ம ப்ரைஸ் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு நம்ம அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம். வணக்கம். இன்றைக்கி நம்ம ANR CARS திருநெல்வேலியிலேருந்து நம்ம ANR CARS Tirunelveli எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மேலப்பாளையத்தில் லொக்கேட் ஆகிருக்கோம். நம்ம நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்லையும், மேலப்பாளையம் ரவுண்டானத்துலேருந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர்லையும் நம்ம ANR CARS இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம பிப்ரவரி இருபத்தஞ்சி இந்த மாதம் கலெக்ஷனாக நிறைய வெஹிக்கிள் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரூவாலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வண்டிகள் நிறைய வண்டி வச்சிருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே காலிலேருந்து ஒரு மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் நிறைய கலெக்ஷனாக வெஹிக்கிள் பார்க்குறோம். டீசல் பெட்ரோல் ரெண்டுமே கலந்துருக்கு. லோ பட்ஜெட்டில் வண்டி தெரிவிக்கணும் நம்ம ANR CARS விசிட் பண்ணி பாருங்கள். ஃபர்தர் டீட்டெயிலுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவில் ஒவ்வொரு வண்டியை பற்றின அப்டேட் நான் தெல்ல தெளிவாக சொல்லியிருப்போம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நேரில் வந்து பாருங்கள். வணக்கம். இன்றைக்கி நம்ம ANR CARSல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Manza petrol variant, low budget செக்மெண்ட்டில் நிறைய வண்டி இருக்குது. அந்த கலெக்ஷனில் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டில் ஒரு மான்சா பார்க்குறோம். இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட பாடி இன்டீரியர் எல்லாமே நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஆடியோ மியூசிக் ஏசி ஒர்க்கிங், நல்ல ஒரு நாலு விண்டோ பவர் விண்டோ, பாடி லைனில் ரொம்ப சுத்தமாக நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்டிருக்கோம். இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். சீட்டுமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும், எந்த ஒரு டேமேஜ் இருக்காது, ரெஸ்ட் எதுவும் இல்லை, ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். கம்பெனி மெயின்டெனன்ஸ் மாதிரி அப்படியே இருக்குது.
இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி வந்து லோ பட்ஜெட்டில் ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, நல்ல டிக்கி ஸ்பேஸ் உள்ள வண்டி, நல்ல ஒரு ஆறு பேர் போகக்கூடிய ஒரு கம்ஃபர்ட்டான வண்டி வேணும்னா நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி சுசுக்கியில் வந்து வேகனார் வச்சிருக்கோம். இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கும். ரிஜிஸ்ட்ரேஷனாக பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தி ஆறு தென்காசி நம்பரில் இருக்குது. இது வந்து எல்பிஜி ப்ளஸ் பெட்ரோல் ரெண்டுமே ஒர்க்கிங், ஏசி பாசிட்டிவ் வந்துடும். பவர் விண்டோ மட்டும் வராது, எல்எக்ஸி டைப்பு. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பாடி ஸ்டிக்கர்லாம் போட்டிருக்காங்க. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் பாயிண்ட்மே நல்லாயிருக்கும். லோ பட்ஜெட்டில் நம்ம கார் தேடிக்கிங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு கண்டிஷனில், சூப்பரான கண்டிஷனில் நம்ம கார்கள் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கோம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய வண்டி இருக்குது நம்மக்கிட்ட.
வேகனார் டிமாண்டில் இருக்குது ஏற்கனவே.
வேகனார் வந்து மார்க்கெட்டில் கொஞ்சம் டிமாண்டான வண்டி. அதுவும் எல்பிஜியோட லோக்கல் நம்பரில் இருக்குது, நம்ம தென்காசி நம்பரில். இந்த வண்டிக்கு நம்ம ப்ரைஸ் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ஒன்று எண்பது கேட்ட விலையிலேருந்து நம்ம எதாவது அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். வண்டியை பார்க்கணும் விரும்பும் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வாங்க, திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் அமைஞ்சிருக்கு. வணக்கம். நம்ம ஏஎன்ஆர் காரில் லோ பட்ஜெட் வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வாங்க. நம்ம அந்த செக்மெண்ட்டில் இன்றைக்கி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஏசி வந்துடும். இந்த வண்டியோட டைப் பார்த்தீங்கன்னா யூனிக்னு சொல்லி போட்டாங்க கம்பெனியில். ரெண்டாயிரத்தி ஒம்பது மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி அஞ்சு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். ஒன் இயர் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துலாம். ஏசி ஒர்க்கிங்கு, இன்டீரியர் அவுட்லுக் நல்லாயிருக்கும். பாடி லைனுமே சுத்தமாக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. இன்னைய வரைக்கும் ஆச்சு ரீபெயிண்ட் ஆகாத கண்டிஷனில் இருக்குது. வண்டியை பாருங்கள். Pure petrol, M P F I engine, electronic engine. மைலேஜுமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு இருபது டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் சாலிடாக கிடைக்கும். இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். சீட் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். ஓனர் வந்து மூணு ஓனரில் இருக்குது. மூணு ஓனரில் இருக்குது. வண்டி கண்டிஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். ஓட்டி படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வண்டி. வண்டியுமே பார்த்தீங்கன்னா பாடியில் எந்த ஒரு ரெஸ்ட் டேமேஜ் எதுவும் இல்லை. வண்டி நல்லாயிருக்கும், நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ஆர்டிஓ ஒர்க் இருக்குது, அதில் ஒரு பத்து ரூபா செலவு இருக்குது. அதனால் நம்ம ஒன்று இருந்துச்சு கேட்டிருக்கோம். ப்ரைஸ் நெகோசியேட் பண்ணி தந்துடலாம். வண்டியை பார்க்கணும் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வாங்க. நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன். டட்சனில் வந்து Go plus seven seater vehicle, seven seater vehicle, local number T N seventy two, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினேழு ஒரே ஓனரில் இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டியில் எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்சு ரேஸ்ட் எதுவுமே இல்லை. நைட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட பாடி லைன் பாருங்கள், அவ்வளோ சுத்தமாக இருக்கும், நல்லாயிருக்கும். செவன் சீட் வெஹிக்கிள் ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள், நல்லாயிருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி. இன்டீரியர் பாருங்கள், சீட்டு ஒரு ஏழு பேர் போகக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியில் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது. ஒரிஜினல் சீட்லேயே இருக்குது. அப்படி இந்த வண்டியில் ஏசி போசிங் பவர் விண்டோ வந்துடும். இந்த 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 வண்டியோட ஃபர்தர் டீலுக்கு நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் வந்து நம்ம இது கேட்டிருக்கிறது மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருக்கோம். லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. இது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் லோன் பண்ணி தரலாம். இந்த வண்டியோட seven seater vehicle low budget நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் வச்சிருக்கோம். பெஸ்ட் வெஹிக்கிளாக இருக்கும். லோக்கல் நம்பரில் சிங்கிள் ஓனர், பதினேழு மாடல். வணக்கம். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ கேட்டன் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனரில் இருக்கும். வண்டி ஒரு சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தொம்போது தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கும். பாடி லைன்லாம் அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாடியில் எந்த ஒரு ரெஸ்ட் டேமேஜ் அடி எதுவுமே இல்லை. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியோட டயர் நாலுமே புது டயர் கண்டிஷனில் இருக்கும்.
இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கும், நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் ஏசி ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். அது போக ஆடியோ மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வண்டி ஒரு சூப்பர் கண்டிஷனில் இருக்குது, நல்ல பக்காவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனரில் ஏசி ஒர்க்கிங், பக்காவான கண்டிஷனில் இருக்குது. விலை ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்டிருக்கோம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸில் ஏஎன்ஆர் கார்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டீசல் வேரியண்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். டீசல் வேரியன்ட் நல்ல ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்குது. டயருமே நாலு டயர் புது டயரில் இருக்குது. வண்டியை பாருங்கள், இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள். ஏசி ஒர்க்கிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஸோ நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷன், எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர் கண்டிஷன் தான். வண்டியுடைய இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷன், நல்லாயிருக்கும். பாடியில் எந்த ஒரு டேமேஜ், டென்ட்டு, ரெஸ்ட்டு எதுவுமே கிடையாது. சின்ன ஸ்க்ராட்சில் கூட இல்லை, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் தான், நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங், ஏசி நல்லாயிருக்கும். டீசல் வெஹிக்கிள், நல்ல மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள். வண்டியை பார்க்கணும் விரும்புகிறவங்க நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா touch screen, Android touch screen install பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ரிவர்ஸ் கேமராவோட இருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். டீசல் வேரியண்ட்டில் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ஃபர்தர் டீட்டெயிலுக்கு ஏஎன்ஆர் கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. லோ பட்ஜெட் செடான் வெஹிக்கிள் வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம ஏஎன்ஆர் கார்ஸை விசிட் பண்ணி பாருங்க. பெஸ்ட்டான வெஹிக்கிள், நிறைய கலெக்ஷன் ஆஃப் வெஹிக்கிள் இருக்குது நம்மகிட்ட. நம்ம பட்ஜெட் வரையில நிறைய லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய வண்டி வச்சிருக்கோம். அந்த செக்மெண்ட்டில் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Swift Dzire, Maruti Swift Dzire V D I diesel variant, owner number of owner மூணு ஓனரில் இருக்கும். ரீஎஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். பாடி லைன் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு fancy number thousand five hundred five ஹண்ட்ரட்னு சொல்லி. டயர் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ரன்னிங் கண்டிஷன். பாடியில் எந்த ஒரு ரெஸ்ட் டேமேஜ் எதுவும் இல்லை. பெயிண்ட் குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டுக்கு மேட்சாக நல்லா கோல்டன் கலரில் சீட் கவர் போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். Audio music system, company original music system வந்துடும். அது போக ஏசி பவர் பவர் உண்டோ, ஏசி நல்லா குட் கண்டிஷன், நல்லா ஒர்க்கிங். ப்ரைஸ் வந்து இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி டீசல் வேரியண்ட்டில் ஒரு சூப்பரான வண்டி, மைலேஜ் தரக்கூடிய செடான் டைப்பில் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் வச்சிருக்கோம். பெஸ்ட் வெஹிக்கிளாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா செடான் டைப்பில் வந்து லோ பட்ஜெட் வண்டி தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான மாருதி எஸ்டீம் வண்டி நல்ல ஒரு ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. எந்த ஒரு ரீபெயிண்ட் எதுவும் ஆகலை. வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் சம்திங் அவ்வளோதான் ஓடி இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புது டயரு. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர் போட்டு அப்படியே நிறுத்திருக்காங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். Front and view back view பாருங்கள், ஒரிஜினாலிட்டி அப்படியே ஒரு சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த ஒரு டேமேஜ் எதுவும் இல்லை. வண்டியில் வந்த மாதிரியே அவ்வளோ ஒரு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியில் audio music system, A C working, pure petrol வண்டி.
மாருதி எஸ்டீம் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டி, எல்எக்ஸ்ஐ டைப்பு, ஃப்ரண்ட்டு ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஏசி பவர் பவர் விண்டோவோட ஏசி ஒர்க்கிங் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம அஞ்சு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கேட்டிருக்கோம். வண்டி நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க, ஏசி ஒர்க்கிங். இந்த வண்டியை பார்க்கணும் விரும்புங்க நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வாங்க. லோ பட்ஜெட்டில் செடான் டைப்பில் சூப்பர் வண்டி நம்மகிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா செடான் டைப்பில் ஒரு மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் பார்க்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூர் டி சரண்டர் ஓன் போர்டில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணில் இருக்கும். வண்டி நல்லா இருக்குது. ஒன்று அறுபது சம்திங் ஓடி இருக்குது கிலோமீட்டர். வண்டி பாடி லைன் எல்லாம் நல்லா இருக்குது. சீட்டு இன்டீரியர் டயர் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியை பாருங்கள், நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் இந்த வண்டி வச்சுருக்கோம். இது T board surrender own board கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. நம்ம இது கேட்டிருக்க ப்ரைஸ் வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தாயிரம் கேட்டிருக்கோம். டீசல் வேரியண்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு லோன் பண்ணி தரலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டு ரெண்டரை வரைக்கும் நம்ம லோன் பண்ணி தரலாம். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா குவான்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லோக்கல் நம்பர்லேயே இருக்குது. டிஎன் செவன்டி டூ லோக்கல் நம்பர்லேயே இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் டிரைவாக இருக்கும். சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நாலு டயர் புது டயர் கண்டிஷனில் இருக்குது. பாடியில் எந்த ஒரு ரெஸ்ட்டு டேண்ட்டு டேமேஜ் எதுவுமே இல்லை. நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி லோக்கல் நம்பர்லேயே நம்ம வச்சிருக்கோம். ஒரு லோ பட்ஜெட்டில் செவன் சீட் வெஹிக்கிள் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட்டு கார் நம்ம வச்சுருக்கோம். இந்த வண்டியோட back shot plus interior outlook பாருங்கள், நல்லா சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆடியோ மியூசிக் வந்துடும். ஏசி ஒர்க்கிங், நாலு window power window power steering வந்துடும். இந்த வண்டி ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைலோ மாதிரியே இருக்கும். பேக் வியூ வந்து ஷார்ட்டாக இருக்கும். செவன் சீட்டர் வெஹிக்கிளில் லோ பட்ஜெட் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. சி ஃபோர் டாப் மாடல். வண்டியில் நாலு டயருமே புது டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. லோக்கல் நம்பர்லேயே இந்த வண்டி வச்சிருக்கோம் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில். இதுக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான், விலை அட்ஜஸ்ட் பண்ணி தரலாம். வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா செடான் டைப்பில் வந்து ஒரு ஸ்கோடா ரேபிட் பார்க்குறோம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். வண்டி டிஎன் எழுபத்தி ஆறு தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி ஒரு ஒயிட் கலரில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியுமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோட அலாய்வில் வந்துடும். நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி நல்லாயிருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் நல்லாயிருக்கும். மைலேஜுமே அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு இருபது டு இருபத்தி ரெண்டு கிடைக்கும். இன்டீரியர் சீட் கவர்லாம் பாருங்கள், க வண்டிக்கு மேட்சாக பீச் கலரில் சூப்பராக போட்டிருக்காங்க. இது ஒரு ஷிஃப்ட் சேஃப்டி வெஹிக்கிள். வண்டி பாடி பில்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. நம்ம ஆடியோ மியூசிக் சிஸ்டத்துலேருந்து A C airbag, power steering, power window எல்லாமே வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் டிரைவாக இருக்கும். தென்காசி நம்பர் டிஎன் எழுபத்தாறு தென்காசி நம்பரில் நம்ம லோக்கல் அட்ரஸ்லேயே இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி வந்து பார்க்கணும் விரும்புகிறோம் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு நம்ம வண்டி தந்துடலாம். வணக்கம். இன்றைக்கி நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் நம்ம இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன் ஆஃப் வெஹிக்கிள் பார்த்துருப்போம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய வண்டிகள் பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். அதுபோக நம்ம லோனுக்கு வந்து பெரிய டாக்குமெண்ட் எதுவும் இருக்காது. வெறும் ஆதார் கார்டு பேன் கார்டு இருந்தாலே போதும். சொந்த வீடு இருந்தால் வீட்டு தீர்வு கேட்பாங்க. இதோட நம்ம லோன் பண்ணி தந்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். நிறைய வீடியோவில் இந்த கலெக்ஷன் ஆஃப் வெஹிக்கிள் நம்ம பார்த்துருப்போம். எல்லா வண்டிக்குமே நான் ரேட் வைஸ் டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஓனர் கண்டிஷன் என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குது, டீசலாக பெட்ரோலா அப்படிங்கிற எல்லா தெளிவாக சொல்லியிருப்போம். அதுபோக உங்களுக்கு அதை பற்றினா ஏதாவது ஃபர்தர் என்கொயரி எதுவும் இருந்ததுன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியுது நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ANR CARS Tirunelveli நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம பக்கத்தில் இருக்க மக்கள் நேரில் வந்து பாருங்கள். கலெக்ஷன் ஆஃப் வெஹிக்கிள் நிறைய வச்சிருக்கோம். நல்ல பெஸ்ட்டான வெஹிக்கிளாக இருக்கும். ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா ANR CARS நேரில் வந்து பாருங்கள். வெளியூர் நண்பர்கள் திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, இல்லை நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலும் சரி, வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நீங்கள் சப்போஸ் வரதுக்கு முன்னாலே எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிவிட்டு நேரில் வந்தீங்கன்னா உங்களை நான் திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன்லேயோ இல்லை நியூ பஸ் ஸ்டாண்ட்லேயோ பிக்கப் பண்ணிக்கலாம். பஸ் வசதி இல்லை அப்படின்னு எதுவும் நினைக்க வேண்டாம். பக்கத்தில் தான் நம்ம நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தான். அதனால் நேரில் வந்து நானே பிக்கப் பண்ணிக்கிறேன். வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் விலையை நேரில் பேசிக்கலாம். எந்த வண்டி நம்ம இந்த வீடியோவில் பார்த்த எல்லா வண்டிக்குமே ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் உண்டு. நம்ம சொன்னது ஒரு விலை சொல்லியிருக்கோம், ஆனால் கொடுக்குறது அதை விட கம்மியாக நம்ம ஐஸ் பண்ணி தான் கொடுப்போம். வண்டியில் குறை நிறைகள் எதுவும் இருந்தால் அதையும் தெளிவாக சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம இந்த வீடியோவில் நிறைய பார்த்துருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரைஸ் ஐஸ் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். ANR CARS Tirunelveli.